ஓம் வியாச முனிவர் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் சித்தோடு கிளைச்சங்கத்தின் சார்பாக இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று கவுந்தம்பாடி ஆப்பக்கூடல் முருகன் கோவில் அடிவாரம் பகுதிகளில் உள்ள ஏழை எளிய மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருப்பிரசாதமான நோய்கள் பல தீர்க்கும் மூலிகை அருக்கஞ்சி சுமார் இரண்டாயிரம் நபர்களுக்கு குருநாதர் தவத்திரு ஆறுமுக அரங்கமகா தேசிக சுவாமிகள் அவர்களின் நல்லாசியுடன் சிறப்பான முறையில் அருட்கஞ்சி தானம் வழங்கப்பட்டது. தானத்தில் சிறந்த அன்னதானத்திற்கு பொருளுதவி செய்த உள்ளங்களும் தொண்டு செய்த அன்பர்களும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று ஓங்கார குடிலாசானின் திருவடியை பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் annadhanam மற்றும் அருட்கஞ்சி வழங்க தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு செல்லதுரை ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்பது ஐந்து ஏழு நான்கு ஐந்து நான்கு எட்டு ஒன்பது. நன்றி, வணக்கம்.